விதி ஒருத்தவங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்டதுக்கு அப்புறம் அவங்க அந்த மூணு டைப்ல பயன்படுத்தலாம். ஏன் அப்படின்னா இந்த பூமியில இருக்கக்கூடிய இயக்கங்கள் மொத்தம் மூன்று, அதாவது வளர்ச்சி அடையக்கூடிய, நிலையான, நிலையற்ற. இந்த இதை ஜோதிட ரீதியா சொல்லணும்னா ஸ்தரம், ஸ்திரம், உபயம் சொல்லலாம். இந்த ஸ்தரம் சொல்லக்கூடியது வளர்ச்சி அடையக்கூடியதையும், ஸ்திரம் சொல்லக்கூடியது நிலையான தன்மையையும், உபயம் சொல்லக்கூடியது நிலையற்ற தன்மையும் குறிக்குது. இதை நம்ம வாழ்க்கையில பார்க்கணும் அப்படின்னா உதாரணத்துக்கு உங்களை எடுத்துக்கோங்க. நீங்க, உங்க அம்மா, உங்க அப்பா மூன்று பேர். உங்களுக்கு திருமணம் ஆனதுக்கு அப்புறமேட்டு நீங்க, உங்க மனைவி, உங்க குழந்தை மூன்று பேர். இது இந்த பூமியில் இருக்கக்கூடிய அனைத்துமே மூன்று இயக்கங்களை தான் பெறுது. இந்த விதியும் அப்படிதான். இந்த மூணு விஷயத்தை நம்ம எப்படி பயன்படுத்துறோம், அதை எப்படி பயன்படுத்தலாம், எப்படி பயன்படுத்தினா நம்மளுக்கு நல்லது. வாங்க பதிவுக்குள்ள போவோம். இந்த மூணு டைப்பை நம்ம வாழ்க்கையில எப்படி பயன்படுத்துறோம், அதுல ஒரு இரண்டு உதாரணத்தை பார்ப்போம். ஒன்று அகம் சார்ந்த விஷயத்தை பார்ப்போம், இன்னொன்று புறம் சார்ந்த விஷயத்தை பார்ப்போம். அகம் சார்ந்த விஷயத்துல ஒரு ஆண் பெண் எப்படி இணைகிறாங்க அப்படின்றத பார்ப்போம். புறம் சார்ந்த விஷயத்துல வருமானம் ஈட்டக்கூடிய வழி அப்படின்றத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வருமானம் ஈட்டக்கூடிய வழியவே பார்ப்போம். இப்ப இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஆறாம் பாவ கொடுப்பனைன்னு சொல்றது. இந்த ஆறாம் பாவ கொடுப்பனை ஒருத்தவங்க ஒரு கம்பெனியில போய் சம்பளத்துக்கு வேலை செய்யறதை குறிக்குது. இந்த இடத்துல உடல் உழைப்பு, மிதமான உடல் உழைப்பு, அதுக்கான வருவாயும் அதுக்கு சமமான வருவாய் கிடைக்கும். இதுக்கு அடுத்துல இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு எட்டாம் பாவம். இது வந்து உடல் உழைப்பு அதிகமாக கொடுத்து குறைவான சம்பளத்தை ஈட்டக்கூடியது. அதாவது ஒரு கம்பெனிக்கு போய் வேலை பார்க்குறவங்கள விட அதிகமான உடல் உழைப்பு, ஆனா அவங்கள காட்டிலும் குறைவான சம்பளத்தை தான் இந்த எட்டாம் பாவத்துக்குள்ள செல்றவங்களால ஈட்ட முடியும். இதே பத்தாம் பாவத்தை தொழில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. இந்த பத்தாம் பாவம் ஒருத்தவங்க தொழில் செய்யறதை குறிக்குது. இவங்க அந்த தொழில் மூலியமா இதற்கு மேல் பார்த்த ஆறாம் பாவம் எட்டாம் பாவம் இவங்க ரெண்டு பேரை காட்டிலும் உடல் உழைப்பு கம்மி, ஆனா அதிகமான பணம் ஈட்ட முடியும். அப்ப ஒருத்தவங்களுக்கு வருவாயின்றது மூணு டைப்ல கிடைக்குது. இந்த மூணு டைப்ல அவங்க என்ன தேர்ந்தெடுக்கிறாங்கன்றதை பொறுத்து இருக்கு. இதுல என்ன நம் நம்மளுக்கு இந்த மூணு டைப்ல எந்த கொடுப்பன் நம்மளுக்கு நல்லா இருக்கு, எந்த கொடுப்பனை வீக்கா இருக்கு அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப ஆறாம் பாவம் ஒருத்தவங்களுக்கு நல்லா இருக்கிற பட்சத்தில் அவங்க சம்பளத்துக்கு வேலைக்கு போனாங்க அப்படின்னா அவங்க வாழ்க்கைக்கு தேவையான வருவாய் அவங்களுக்கு கிடைக்கும். இதே பத்தாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கொடுப்பனையும் அவங்களுக்கு சரியா இருக்கிற பட்சத்தில் அவங்க ஆறாம் பாவத்துல ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போறதை விட அவங்க ஒரு தொழில் எடுத்து நடத்துறதே சிறந்தது. ஏன் அப்படின்னா அந்த கொடுப்பனை இருந்தது அப்படின்னா அவங்களால கண்டிப்பா அந்த தொழில் எடுத்து செஞ்சு முன்னுக்கு வர முடியும். இதுல என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா இப்போ ஒருத்தவங்களுக்கு கொடுப்பனை இருக்கு, ஆனா சந்திரன் கையில கொடுக்கக்கூடிய சாவி அப்படின்றது இப்போதைக்கு பொருட்பட்டான விஷயங்கள்ல கொடுக்குது. அப்ப அவங்க வேலைக்கு போனாலே அவங்களால அந்த வேலையை ஒழுங்கா செய்ய முடியாத பட்சத்தில் இவங்க தொழில் எடுத்து பண்றாங்க அப்படின்னா அந்த தொழிலில் அவங்களுக்கு நஷ்டம் தான் அடையும். ஆனா இவங்களுக்கு கொடுப்பனை நல்லா இருக்கிறனால அந்த தொழிலை அவங்க எடுத்து பண்ணலாம். ஆனா அந்த தசாபுத்தி காலங்கள் போற வரையும் நம்ம அந்த பலனை முழுமையா பெற முடியாது. அப்ப எந்த கொடுப்பனை நம்மளுக்கு சிறப்பா இருக்கு, எந்த கொடுப்பனை நம்ம எடுத்து பயன்படுத்தலாம்ன்றத ஜோதிடர் போய் தான் நீங்க பாத்துக்கணும். இப்ப இரண்டாவது டைப் பார்ப்போம். இந்த டைப்ல வந்து ஒரு ஆணும் பெண்ணும் இணையிற விஷயத்தை பார்க்க போறோம். இதுல காதல் திருமணம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு ஆணும் பெண்ணும் இணையறதுக்கு ஒரு வழியா இருக்கு. இரண்டாவது பெரியவர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணம். மூணாவது தகாத உறவுகள். இப்ப இந்த மூணு டைப்ல ஒரு ஆணும் பெண்ணும் இணையிறாங்க. இதுல முதல் டைப்பான காதல் திருமணம், அஞ்சாம் பாவம் சிறப்பா இருக்கிற பட்சத்தில் அவங்க காதல் திருமணம் பண்ணாங்கன்னா அவங்களோட இருவர் சார்ந்த விஷயங்களும் ஒத்து போய்க்கிறோம். ஐந்தாம் பாவ கொடுப்பனை நல்லா இருக்கிற பட்சத்தில் அவங்க காதல் திருமணம் செஞ்சா அவங்களோட வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதே மாதிரி ஏழாம் பாவம் பெரியவர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணம், இந்த பாவம் அவங்களுக்கு சிறப்பாக இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு பெரியவர்களால் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் தான் சரியா இருக்கும். சில பேருக்கு இரண்டு கொடுப்பனையும் இல்லாத பட்சத்தில் அவங்க தகாத உறவுகளை தான் ஈடுபடுவாங்க. இந்த மாதிரி தான் வாழ்க்கையில ஒவ்வொரு பேருக்கும் விதியை மூணு வகையாக பயன்படுத்தலாம். இதுல சில பேருக்கு விதி மூணுமே இல்லாம இருக்கும், சில பேருக்கு மூணுமே இருக்கும். அதுல அவங்க எதனாலும் எடுத்து பண்ணலாம். நம்மளுக்கு என்ன கொடுப்பனை இருக்கு, அதை எப்படி பயன்படுத்தலாம், எப்போ பயன்படுத்தலாம், எந்த தசாபுத்தி காலங்கள் எல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்றத ஜோதிடத்தை அணுகி அதை நம்ம செஞ்சாதான் நம்மளுக்கு நல்லது. இனி பின்வரும் நாள் பதிவுல நம்ம இந்த விஷயத்தையே டெப்த்தாக எடுத்து பார்ப்போம். ஃபர்ஸ்ட் எதுவுமே புரியாம ஒரு விஷயத்தை நம்ம அதிகமாக சொல்றோம் அப்படின்னா அது கண்டிப்பா அவங்களுக்கு சென்றடையாதுன்ற காரணத்தால லைட்டா ஒவ்வொரு விஷயத்தையும் டச் மட்டும் பண்ணிட்டு போறோம். இல்ல இந்த விஷயத்தை லைட்டா நீங்க அப்சர்வ் பண்ணிட்டீங்கனாலே அடுத்து நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு புரியும். இப்ப இந்த விதியே ஒரு ஒருத்தவங்களுக்கும் மூணு பாதை கொடுக்குது. அப்ப அந்த மூணு பாதையில ஒரு விஷயத்துக்கு நம்ம தேர்ந்தெடுக்கலாம். ஆனா நான் எடுத்த முடிவுல தான் நான் குறிக்கோளா நிற்பேன் அப்படின்ற மாதிரி தான் நம்ம மனிதர்களோட இயல்பு இருக்கு. அப்ப நான் விரும்பினதை தான் நட நடக்கும்னு சொல்லிட்டு பட்டு பட்டு தோல்விப்பட்டுட்டே இருக்கும். இந்த இடத்துல தான் பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒண்ணு வருது. நீங்க என்ன ஆசைப்படுறீங்களோ அதுக்கு ஒரு பரிகாரம் பண்ணிட்டு அது நடக்கும்னு சொல்றாங்க. அது அப்படி நடக்குமா? அது எந்த விஷயத்துக்கு பயன்படுத்தலாம், எதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடாது, பரிகாரம் உண்மையா பொய்யா அப்படின்றத அடுத்த பதிவுல பார்ப்போம்.